அனைவருக்கும் வணக்கம். நான் Compcare K. Bhuvaneswari. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் Compcare Software என்ற ஐடி நிறுவனத்தை தொடங்கி முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்தி வருகிறேன். நம் இராணுவ வீரர்களை பாராட்டும் இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய கருத்தையும் பதிவு செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் மலைப்பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதி மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு சாதனை அளவாக இருபத்தி மூணு மில்லியன் சுற்றுலா பயணிகள் இந்த பள்ளத்தாக்கு பகுதிக்கு வருகை தந்துள்ள நிலையில், பொருளாதாரத்தின் முக்கிய பகுதியான சுற்றுலாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் திட்டமிடப்பட்டது. திட்டமிட்டபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று மகிழ்ச்சியாக காஷ்மீரின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தானியரும் பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அமைப்பும் தாக்குதலை நடத்தினார்கள். குறிப்பாக ஆண்களை பெயர் மற்றும் மதம் என்ன என்று கேட்டு சுட்டு வீழ்த்தினார்கள். அவர்களின் மனைவிகள் தங்களையும் கொன்றுவிடுமாறு கேட்டு கதறி அழுதபோது அவர்கள், உங்களை நாங்கள் கொல்ல மாட்டோம், இங்கு நடந்ததை உங்கள் பிரதமர் மோடியிடம் சென்று சொல்லுங்கள் என்று எகத்தாளமாக சொன்னார்கள். இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களின் மீது இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியது. அதில் வெற்றியும் கண்டது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இரண்டு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, நான் பெருமைப்படும் விஷயத்தை முதலில் சொல்லிவிடுகிறேன். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் மீதான நம் பாரத நாட்டின் தாக்குதல் நடவடிக்கையில் ஒரு பாரத பெண்ணாக நான் பெருமைப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்றே ஒன்றுதான். ஆம், ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை இராணுவத்தின் கர்னல் சோஃபியா குரேஷி, விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் என்ற இரண்டு பெண் அதிகாரிகள் வழிநடத்தினார்கள். அதில் வெற்றியும் கண்டார்கள் என்பதே நான் பெருமைப்படுவதற்கான மிக முக்கிய காரணம். இரண்டாவதாக நான் வருத்தப்படுவதற்கான காரணத்தை சொல்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் மனதுக்குள் வந்ததுமே நம் இந்திய அரசாங்கமும் இராணுவமும் இந்த தாக்குதல் நடவடிக்கையை எடுக்க காரணமாக இருந்த பாகிஸ்தானியரின் வன்மம் நினைவுக்கு வருவதே என் வருத்தத்திற்கும் பெரும் கோபத்திற்கும் காரணம். பெண்களின் கண்முன்னே அவர்களின் குடும்பத்தை சிதைத்து தங்கள் வன்மத்தை தீர்த்து கொண்ட பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளின் கொடூர செயலை என்னவென்பது? சாதாரணமாகவே இரண்டு பேர் வாய் வார்த்தையாக சண்டை போட்டால் கூட அவர்கள் ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்த கையில் எடுக்கும் ஆயுதம் எதிராளியின் வீட்டு பெண்களைத்தான். தாயை, மனைவியை, சகோதரிகளை, பெண் நண்பர்களை தகாத வார்த்தைகளால் இழிவுபடுத்தி தங்கள் சண்டைக்கு சம்பந்தமே இல்லாத அவர்கள் குடும்பத்து பெண்களின் மானத்தை வீதியில் இழுத்து விடுவது பெரும்பாலான ஆண்களின் குணம். விதிவிலக்குகள் உண்டு.
இதே யுக்தியைத்தான் பாகிஸ்தானும் கையில் எடுத்துள்ளது. நம் நாட்டு பெண்களை கொடூரமாக சிதைக்க அவர்களின் கணவர்களை கொன்று வன்மத்தை கக்கியுள்ளனர். தனி நபர்களின் சண்டைக்கும் நாடுகளுக்கு இடையேயான சண்டைக்கும் பகடைக்காயாக பெண்களை பயன்படுத்துவது வேதனையின் உச்சம். ஒரு பெண்ணாக இதற்கு நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், கண்டிக்கிறேன். பெண்களை துடிக்க வைத்த பயங்கரவாதிகளுக்கு நம் பாரத நாட்டு இராணுவத்தின் இரண்டு பெண் அதிகாரிகளை வைத்தே பாடம் கற்பிக்க நினைத்த இந்திய அரசுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் தலைமையேற்று வெற்றி நடை போட்ட இரண்டு பெண் இராணுவ சிங்கங்களுக்கும் நம் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி என்று சொல்வது சம்பிரதாய வார்த்தையாக மட்டுமே இருக்கும். நம் நாட்டை இன்னும் நாம் நன்றாக நேசிப்பதும் இதன் மேன்மைகளை உலக நாடுகளுக்கு வார்த்தைகளால் எடுத்து சொல்லாமல் நம் செயல்பாடுகளாலும் நம் பேரறிவாற்றலினாலும் கடுமையான உழைப்பினாலும் மென்மேலும் நாமும் வளர்ந்து நாட்டையும் மேம்படுத்தி வளப்படுத்தி பெருமை சேர்ப்பதுதான் நன்றி என்ற ஒற்றை வார்த்தையை விட பெரும் சிறப்பாக அமையும். நம் பாரத நாட்டை நேசிப்போம். இந்தியராக நாம் பெருமை கொள்வோம். ஜெய் ஹிந்த்.